கலித்தொகை - நெய்தற் கலி தோள் துறந்து அருளாதவர் போல் நின்று வாடை தூக்க வணங்கிய தாழை ஆடு கோட்டு இருந்த அசை நடை நாரை நளியிருங் கங்குல் நம் துயர் அறியாது அளி ஈன்று பிணி ஈன்று விளியாது நரலும் கானல் அம் சேர்ப்பனைக் கண்டாய் போல புதுவது கவினினை என்றியாயின் நனவின் வாரா நயனி லாளனைக் கனவில் கண்டு யான் செய்தது கேள் இனி. அலந்தாங்கு அமையலன் என்றானைப் பற்றி என் நலம் தாராயோ என தொடுப்பேன் போலவும், கலந்து ஆங்கே என் கவின் பெற முயங்கி புலம்பல் ஓம்பு என அளிப்பான் போலவும், முலையிடைத் துயிலும் மறந்தி தோய் என நிலை அழி நெஞ்சத்தேன் அழுவேன் போலவும், வலை உறு மயிலின் வருந்தினை பெரிது என தலையுற முன் அடி பணிவான் போலவும், கோதை கோலா இறைஞ்சி நின்ற உதயம் சேர்ப்பனை அலைப்பேன் போலவும், யாது என் பிழைப்பு என நடுங்கி அங்கே பேதையே பெரிது எனத் தெளிப்பான் போலவும் ஆங்கு கனவினால் கண்டேன் தோழி. காண் தகக் கனவின் வந்த கானல் அம் சேர்ப்பன் நனவின் வருதலும் உண்டு என அணை வரை நின்றது என் அரும் பெறல் உயிரே. தோழி. என் காதலன் என்னைப் பிரிந்து இரக்கம் இல்லாமல் இருக்கிறான். அவனைப் போலவே வாடைக் காற்று அசைக்க வளைந்த தாழை மரத்தின் கிளையில் இருந்த நாரை இந்த இருண்ட இரவில் நம் துன்பத்தை அறியாமல் எந்தக் கவலையும் இல்லாமல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீ நம் தலைவனைக் கண்டவளைப் போல புதிதாகப் பொலிவுடன் இருக்கிறாய் என்று நீ தோழி கேட்டால், நான் நேரில் வராத இரக்கமில்லாத தலைவனை கனவில் கண்டு என்னவெல்லாம் செய்தேன் என்பதைக் கேள். துன்பத்தால் நான் இளைத்துப் போய் தாங்க மாட்டேன் என்று அவன் வருந்தியபோது, நான் அவன் கையைப் பிடித்து என் இழந்த அழகை நீ திருப்பித் தரமாட்டாயா என்று கேட்பவள் போலவும், என்னுடன் ஒன்றுபட்டு நான் என் அழகைத் திரும்பப் பெறும் அளவுக்கு அவன் என்னைக் கட்டி அணைத்து வருந்தாதே என்று எனக்கு ஆறுதல் கூறுபவன் போலவும், என் மார்பில் துயில்வதையும் நீ மறந்துவிட்டாயே என்று கூறி நெஞ்சம் தளர்ந்த நான் அழுபவள் போலவும், வலையில் அகப்பட்ட மயில் போல நீ மிகவும் வருந்துகிறாயே என்று சொல்லி தலை குனிந்து என் கால்களில் விழுந்து வணங்குபவன் போலவும், கோபங்கொண்டு பூமாலை கசங்காமல் என் முன் பணிந்து நின்ற அந்தக் குளிர்ச்சியான காற்று வீசும் கடற்கரை தலைவனை நான் தண்டிப்பவள் போலவும், நான் செய்த தவறு என்ன என்று நடுங்கியபடி அவன் கேட்டான். உடனே நீ என்னை சினந்து பேசுமளவுக்கு அறியாதவள் என்று சமாதானம் செய்பவன் போலவும், இப்படியெல்லாம் நான் கனவில் கண்டேன் தோழி. கண்ணுக்கு இனிமையாக கனவில் வந்து மகிழ்வித்த அந்த கானல் சூழ்ந்த அழகிய கடற்கரை தலைவன் நிஜத்திலும் வருவான் என்ற நம்பிக்கை வரும் வரை என் அரிய உயிர் பிரிவின் துயரிலும் என்னுடனே இருந்தது. சுருக்கம்: பிரிவின் துயரில் வாடிய தலைவி கனவில் தன் காதலனைக் கண்டாள்.
அவன் தன்னை தேற்றி மன்னிப்பு கேட்டு அன்பு செலுத்துவது போலக் கண்ட அந்தக் கனவு நிஜத்திலும் அவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கையை அவளுக்கு அளித்தது. இத்தகைய நம்பிக்கைதான் பெரும் துயரிலும் அவளது உயிரை தக்க வைத்துக் கொள்ள உதவியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.